அருள் சிறுமிகளுக்கு நன்றி. அடுத்ததாக மைந்தர் அருள் தந்தை ஜேம்ஸ் வளனன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பரிசுகளை வழங்கி ஆசி உரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இது புடுறா டேய். ஆடாம.
மொத்த ஆள் பார்க்குறது.
இப்போ தானே போட்டேன்.
அதை டைப் பண்ணி யூஸ் ஆகும்.
உன் செல் எடுத்து ஓப்பன் பண்ணு.
அதனைத் தொடர்ந்து இளம்பெண்கள் தண்ணியில கிளாஸு போடுங்க காசு. முதல் பரிசு ஏஞ்சல்.
லிங்க் போட்டிருக்கேன் லைவ்.
இரண்டாம் பரிசு ஜூஹி.
இதான் ஓடுது.
மூன்றாம் பரிசு பெர்சி.
வேற அடிக்கணும் அதுக்கு.
நெட்டு உனக்கு
டோனி, கொஞ்சம் கைதட்ட சொல்லுங்க எல்லாரையும். மூன்றாம் பரிசு பெர்சி.
இருக்கட்டும், விட்டுரு. இப்படியே இருக்கட்டும், அது வாட்டில் ஓடிட்டு போகுது.
அதனைத் தொடர்ந்து இளைஞர்கள் கம்பை பிடி கப்பை அடி.
நெட்டு போட்டேன். அது வாட்டில் ஓடிட்டு போகுது.
முதல் பரிசு மெல்வின்.
இடையில வந்து ஒரு தடவை சுற்றி விடு.
ஆ.
சரியா? அது வாட்டில் இருக்கும்.
ப்ரோ, இங்கே இருக்கட்டும், லைவ் தான் ஓடுது.
இரண்டாம் பரிசு வளன் மற்றும் ஜோயல், ஆர்டி ஜோயல். மூன்றாம் பரிசு அந்தோணி ஜெரின், மெல்வின். அதனைத் தொடர்ந்து திருமணமான பெண்கள் 314 உருவிப்பாடு 3. முதல் பரிசு எமல்டா. இரண்டாம் பரிசு ஜெனிஃபர். மூன்றாம் பரிசு கலா மற்றும் ஜீவா.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கையை அறுபட நூல் இழுத்தவங்களாம்.
அதனைத் தொடர்ந்து திருமணமான ஆண்கள் கண்ணை நம்பாதே கண்ணாடியை நம்பு. முதல் பரிசு பிரகாஷ், ஓனர் பிரகாஷ். இரண்டாம் பரிசு ஜேம்ஸ் ஆர்மி. மூன்றாம் பரிசு ராபர்ட் ஆர்மி.
ஆ போதும்.
அதனைத் தொடர்ந்து கபடி போட்டி வின்னர் பெனி டீம், பெனி நெட்கப்பே உரிமையாளர் Benny team, Benny, Dixon, Ajay, A Joel, Alvin, Sam, Joshua, Anees. அப்படியே எல்லாரும் வரிசையா விடுங்க, ஒரு குரூப் எடுத்துடலாம்.
கைதட்டுங்க கொஞ்சம். நம்முடைய கலை நிகழ்ச்சிகள் அனைத்தும் SVRP function என்ற யூடியூப் சேனல்ல லைவ் டெலிகாஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால தயவு செஞ்சு கைதட்டுங்க. ஒரு லைவ் டெலிகாஸ்ட்ல கைதட்டலே நல்லா இருக்காது.
Runner up Joshua team, Joshua, Darshan, Jerome, Jaison, Jeswin, Praneeth, Jersin, Saran. ரெடியா வாங்க முன்னாடி. Runner up Joshua team, Joshua, Darshan, Jerome, Jaison, Jeswin, Praneeth, Jersin, Saran. Joshua team second prize. Joshua, Darshan வரிசையா வாங்க. Darshan, Jerome, Jerome, Jaison, Jeswin, Praneeth, Jersin, Saran. என்னடா கைதட்ட ஆளு நாங்கள் மியூசிக் போறீங்க? கைதட்ட ஆளுன்னு மியூசிக்லாம் போடுறாங்க, கொஞ்சம் கைதட்டுங்க.
அதனைத் தொடர்ந்து volleyball winner up Kevin team, Kevin army, Kevin, Kevin, Raja, Prakash, James Anthony, Santiago, Amalraj, Joel. அப்படியே வரிசை எல்லாம் வேகமா ஓடியாங்க.
ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு.
பரிசுகள் வாங்க கொஞ்சம் விரைவா வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். மச்சான் பிரகாஷ் கொஞ்சம் வேகமா வாங்க.
ஆஃப் பண்ணவா?
இன்னும் நிறைய பிரைஸ் இருக்கு. ஜெரோம் மாமா வீட்ல இருந்து யாராவது வந்தாங்க? Sandhya army man. Runner up Pepin, Marcel, Joe, Leo, Darwin, Jerome, Vishal. Runner up Ando Pepin team, Ando Pepin, Marcel Henry, Martin Joe, Franklin Leo, Darwin Prakash, Jerome, James Vishal.
ஓடு it's locked rotate.
Our tower கிடைக்கலன்னு சொன்னாரு இவரு. இவர் சொன்னா டவர் கிடைக்கலன்னு தான்.
ஒரு நிமிஷம் இதை இந்த பக்கம் திருப்பி வை.
போனே திருப்பிடுவோமா?
ஆமா, திருப்ப.
ஏ மேலே உள்ள தூக்குடா. தூக்கிடா மேலே.
ஒரு நிமிஷம் அப்படி வையே, ஒரு நிமிஷம். லைவ் தானே, லைவ்லேயே தானே இருக்கு.
ஆமா.
ஓ, நான் இப்படியே தான் இருக்கணுமா?
இதை இது பண்ண முடியாது, இது மாட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இதை ரொட்டேட் பண்ண முடியாதாடா? இந்த பக்கம் மாட்டுறா.
இப்படி திருப்பி வச்சா இதை எப்படா டேய், இதை முன்னாடி தள்ளி கொண்டு போய் இதை எப்படா?
பிராங்க்லின் லியோ வீட்ல இருந்து யாராவது வந்திருக்கீங்களா? வந்தா வந்து மேட்ச்ல வந்து பிரைஸ் வாங்கிக்கோங்க.
ஃபுல்லா எல்லாமே வீடியோ தானே?
அப்படியே வாங்க, ஒரு குரூப் போட்டோ எடுத்துடலாம்.
இதில் காமி, பென்ட்ரைவ்ல தான் காமி. நீங்கள் என்ன யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா? இல்லை, அதில் இப்போ போடுவீங்களான்னு கேட்குறேன்.
அதனைத் தொடர்ந்து throw ball winner up Vincy team. Vincy, Percy, Rency, Akshaya, Santhika, Reshma, Stalina, Selvi, Angel.
அதில் அதில் வேற மாதிரி ஏய்,
ஆ
இப்போ மாட்டு இருடா, இதை இழுடா. அந்த பக்கம் இல்ல, இதை இழுடா. எப்படி இழுடா? விட்றா.
நிக்கிறியா?
நாளைக்கு
பின்னாடி திருப்ப முடியாது. இப்படியே இப்படியே ஓடட்டும்.
நான்லாம் திரும்ப முடியாது. இப்படியே இருக்கு.
இடையில இடையில வந்து பார்த்துக்கணும். டான்ஸுக்கு மட்டும் வந்தா போதும், இதுக்கெல்லாம் ஓட்டும்.
அதனைத் தொடர்ந்து குடில் அமைத்தல். முதல் பரிசு James Diana James. James Bond, James Bond Diana. இரண்டாம் பரிசு தமிழரசன் கலைச்செல்வி. இரண்டாம் பரிசு தமிழரசன் கலைச்செல்வி மற்றும் சார்லஸ் ரொசாரி. இரண்டாம் பரிசு தமிழரசன் மற்றும் கலைச்செல்வி மற்றும் சார்லஸ் ரோசரி. மூன்றாம் பரிசு பெனி பென்சி மற்றும் ஜேம்ஸ் சுதாதேவி.
இந்த வருஷம் குடில் எல்லாமே அருமையா இருந்துச்சு. எந்த குடிலுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கறது செகண்ட் கொடுக்கறதுனே தெரியல. அதனாலதான் ரெண்டாவது மூணாவதுலாம் ரெண்டு ரெண்டு பிரைஸ் கொடுத்துருக்கோம்.
குடில் அமைத்தல் யாருமே இல்லையா? முதல் பரிசு ஜேம்ஸ் பாண்ட் டயானா. இரண்டாம் பரிசு தமிழரசன் கலைச்செல்வி மற்றும் சார்லஸ் ரோசரி. மூன்றாம் பரிசு பென்சி பெனி மற்றும் ஜேம்ஸ் சுதாதேவி.
இந்த வருஷம் குடில் அமைச்ச எல்லாருக்கும் அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
குடில் Bakkiya Selvam Josephine Clara, Bakkiya Selvam Josephine Clara, Joel Jude, Joel Jude, Ranjith Sahaya Shanthi, Ranjith Sahaya Shanthi, Arlandu AO, Susai Nallaiah, John Bosco Sherlin Mary, Vimal Viji, Arokiam Priya.
இந்த வருஷம் அருமையா குடில் அமைச்சிருந்தாங்க. தயவு செஞ்சு எல்லாரும் கைதட்டுங்க. எல்லா வருஷமும் இதே மாதிரி குடில் அமைய இளைஞர் மன்றம் உங்களுக்கு எப்பவும் நல்ல பிரைஸா வாங்கி தரோம்.
Ranjith Sahaya Shanthi, Arlandu AO, Susai Nallaiah, John Bosco Sherlin Mary, Vimal Viji, Arokiam Priya. நம் மண்ணின் மைந்தர் ஃபாதர் ஜேம்ஸ் வாலனேசன் அவர்களுக்கு இளைஞர் மன்றத்தார் சார்பாக பொன்திகள் அணிவிக்கப்படுகிறது. அதை நிறைய போத்துவாங்க, நிறைய வாங்கி கொண்டு வீட்டில் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஊருக்கே வருஷத்துக்கு ஒருக்கான பொன்னாட கூடானோ வாங்கி
இளைய மன்றத்தை ஊக்குவிக்கிறீங்கள, அதனால எல்லாருக்கும் பொன்னாடு. ஃபாதர் ஒரு 2 நிமிஷம் மட்டும் பேசிட்டு இருங்க.
துறை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்த்துரை வழங்குறதுக்கு நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ஊக்குவிக்க ஆள் இல்லாமல் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இளைஞர் மன்றம் வந்து ஒரு நாள் இல்லை, 2 நாள், 5 நாள், இந்த வருஷம் மட்டும் இல்லை, பல வருஷங்களாக இதை செஞ்சுக்கிட்டு வந்துருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அதுபோல் பங்கு தந்தையும் சரி, மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி கொண்டாடும் போது வெளியில் இருக்கிற எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மக்கள் வந்து இன்னும் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறாங்க, இவ்வளவு கலை நிகழ்ச்சிகள், இவ்வளவு ப்ரைஸ்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு உண்மையிலேயே இளைஞர் மன்றம் ரொம்ப முயற்சி எடுத்திருக்கிறீங்க. உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே ரொம்ப வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் அண்ட் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாளை காலையில் போயிடுவேன், அதனால நாளைக்கு நான் இருக்க மாட்டேன். முதல் முறையாக நான் கிறிஸ்மஸ்க்கு லீவுக்கு வந்திருக்கிறேன். போன உடனே அங்கே வேலை இருக்கும், அதனால நாளைக்கே கிளம்புறேன். எல்லாருக்கும் நன்றி. திரும்பவும் எல்லாருக்கும் புத்தாண்டு கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Thank you. இளைஞர் மன்றம் இது மாதிரி நல்ல பல விஷயங்களை செஞ்சு முன்னேறி வரணும்னு சொல்லி நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கிறோம். Thank you.
வாழ்த்துரை வழங்கிய அருள்தந்தை அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக ஜெர்சின் குரூப் டான்ஸ்.
என்னாச்சு? ஆனா அது பையனே தான் பார்த்தாங்க, போக போக பார்த்தாங்க.
நெட்டு ஸ்லோவாக இருக்கு,
ஆ.
கொஞ்சம் கலராக இருக்கிற ஃபில்டர் யூஸ் பண்ணுங்க.
லைட்.
சார்.
அடி ராக்காய் மூக்காய் குப்பாய் சகப்பி கஸ்தூரி மீனாட்சி தங்க பொங்காரைய தங்க மகனுக்கும் வாத்தியாரையாவுக்கும் தை மாசம் கல்யாணம் ஜெயிமுட்டவாங்கடியோ. ஏய், who are you, man?
யார் பார்த்த பொம்பளைய?
டேய், பெண்களின் பரிணாம வளர்ச்சி படியும் மூன்று வகையாக பிரிக்கலாம். Number 1, number 2, number 3. இதுலயே லாஸ்ட் பார்ட்டி ஒன்று இருக்கு.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. எனக்கு நீதான்டா வேணும்.
I don't like. எனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு ஃபேர் கேர்ள் இந்தியாவிலே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும்.
வேற எங்க பாத்துருக்கிற?
நான் பிரான்ஸ்ல ஒரு கிளப்ல இருக்கிற கட்டினேன், அவளை தான் மேரேஜ் பண்ண போறேன்.
ராசாத்தி, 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 என் பக்கம் வந்து பார்த்து பேசு ராசாத்தி.
வந்து விட்டான் வசந்த சேனை.
படிச்சதா இங்க, படிக்காத நீங்க எங்க?
அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? ఆకుచాటు పిందె తడిసే, కొమ్మ చాటు పువ్వు తడిసే, ఆకుచాటు పిందె తడిసే, కొమ్మ చాటు పువ్వు తడిసే, ఆకాశ గంగొచ్చింది, అందాలు ముంచెత్తింది, గోదారి పొంగొచ్చింది, పొంగుల్ని ముడిపెట్టింది.
ராஸ்கல், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியா? போ வெளியே. Get lost.
காதல் வெண்ணிலா கை சேருமா சொல் பூங்காற்றே.
டென்ஷன் ஆகாதீங்கண்ணே. Less tension, more work, more work, less tension. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. அண்ணா, பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே.
அருமையாக நடனம் ஆடிய சிறுவர்களுக்கு நன்றி.
மீண்டும் ஒரு எல்லாரும் நல்ல பலத்த கைதட்டு கொடுத்துருங்க.
ஆனா ஸ்டேஜ்ல இருக்க ரெண்டு பேரும் பத்தாதுன்னு கீழே இறங்கி போய் இன்னும் ஆள் கூப்பிட்டாங்க பாரு. அங்கதான் இருக்காங்க பயலுவ.
அதான் நம்ம வயலுங்க.
அடுத்ததாக ரீதி குரூப் டான்ஸ்.
அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பது எங்களுடைய வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
வாயாடி பெத்த புள்ள வரப்போற நல்ல போல யாருவ யாருவ? கையில சுத்துற காத்தாடி, காத்துல ஆடுது கூத்தாடி, கண்ணுல கலரா கண்ணாடி, வம்புக்கு வந்து நிப்பா யாருவ யாருவ?
அப்பனுக்கு ஆஸ்தி நான் தானே, ஆசையா வந்தேன் பிறந்தேனே, வானத்தில் பட்டமா ஒரு ரெக்க பறந்தேனே.
மச்சான் தங்கத்தானா எடுத்து வச்சா பருத்திக்குள்ளே.
தேவதை வம்சம் நீயோ, வெண்ணிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும் நீயோ.
Dum dum sha, dum sha, dum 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 sha. Hey, hey, sha, dum dum sha.